நாட்டு மாடுகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இன்று நம்முடைய அமைப்பு சார்பாக வேளாண் காவலன் அப்படின்னு விருதை வழங்குகிறோம். ஐயாவும் சில நேரத்தில் ஏற்புரை கொடுப்பாரு. நன்றி. அடுத்தபடியாக தேனியிலிருந்து நம்முடைய ஐயா அவர்கள், செல்வகுமார் ஐயா அவர்கள், கார்பரேட்ல மிகப்பெரிய சம்பளத்துல வேலை பார்த்தவங்க. அதை வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு இயற்கை வாழ்வியல் மையத்தை அமைச்சு 200 நாட்டு மாடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, பல ஆயிரக்கணக்கான மேடைகள்ல கார்பரேட்டுக்கு வந்து இன்னைக்கு இயற்கை உணவுன்னா என்ன, ஆரோக்கியம்னா என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை மக்கள் கொண்டு சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மிகப்பெரிய ஆளுமை, தன்னுடைய வாழ்வை ஆரோக்கியத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு வந்து வேளாண் காவலன் அப்படின்னு விருதை நாங்க வழங்குறதுல மிக பெருமை அடைகிறோம். வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி ஐயா. திரு அமுதன் அவர்கள் மேடைக்கு வருவோம். தேசிய வேளாண் நிறுவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம், எங்களுக்கு வழிகாட்டல் நிறுவனம். இதுக்காக நம்ம விருது கொடுக்கல. சோழ நாட்டுக்கு அவர்கள் வழிகாட்டு நிறுவனங்கிறதுக்காக விருது கொடுக்கல. 18 டன் பாரம்பரிய விதைகளை வாங்கி கொண்டு போய் சென்னை சரௌண்டிங்ல இருக்க செங்கல்பட்டு அந்த சரௌண்டிங்ல இருக்க மாவட்டங்களுக்கு பாரம்பரிய விதைகளை தேசிய வேளாண் நிறுவனம் வாங்கி கொடுத்துச்சு. அதற்காக வந்து முன்னெடுத்தவர் அமுதன். அதற்காக அமுதனுக்கு இந்த விருதை நாங்க வழங்குகிறோம். வேளாண் காவலன்கிற விருதை உங்களுக்கு வழங்குவதில் நாங்க பெருமைப்படுறோம். வாழ்த்துக்கள். இவர் கூட பாண்டியன் இருக்கிறாரு, சஞ்சய் இருக்கிறாரு. அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இவர்களுடைய இயக்குநர்கள், அது மட்டும் இல்லாம அந்த அமைப்பை சார்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நம்முடைய தானியா தினேஷ் அவர்கள், இவரை பத்தி முன்னாடி அறிமுகம் சொல்லிட்டேன். ஒரு சாதாரண மனிதராக தன் வாழ்வியலை தொடங்கி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய நிறுவனத்தின் தலைவராக, அதுவும் பாரம்பரிய நெல்களுக்கு, பாரம்பரிய தானியங்களுக்கு, சிறுதானியங்களுக்கு வந்து உயிர் கொடுத்து கொடுத்து கொண்டு இருப்பவர், விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைத்துக் கொண்டிருப்பவர். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மனிதருக்கு, சிறந்த ஆளுமைக்கு நம்முடைய வேளாண் காவலன் அப்படிங்கிற விருதை இன்னைக்கு வழங்குறதுல நம்முடைய அமைப்பு பெருமை அடைகிறது. நன்றி ஐயா. நம்முடைய தேனியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஐயா அவர்கள், அம்மா மேல ஒரு கூப்பிடலாம். அம்மா வரீங்களா? தேனியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாகராஜ் ஐயா அவர்களுக்கு வந்து வேளாண் காவலன் விருது வழங்குறோம். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 18 ஆண்டுகள் நம்முடைய விவசாயிகளிடமிருந்து பாரம்பரிய நெல்களை வாங்கி தொடர்ந்து அவர்கள் வந்து நம்ம விவசாயிகளுக்கு ஆதரவை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் பணி இன்னும் தொடரணும். ஐயா நம்மாழ்வார் காலத்திலிருந்து அவர் பணி தொடர்ந்தார், இன்னும் அதை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு வேளாண் காவலன் விருது வழங்குவதில் நம்ம அமைப்பு ரொம்ப பெருமை அடைகிறது. அது மட்டுமல்ல, அவர் ஒரு வழக்கறிஞர். அது மட்டுமல்ல, அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அது மட்டுமல்ல, அவர் மிகப்பெரிய ஆளுமை, விவசாயம்னா உயிர் நாடியா கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய தம்பி ஹரி பாலகிருஷ்ணன் அவர்களை இந்த விருது பெற அன்புடன் அழைக்கிறோம். வேளாண் காவலன் அப்படின்னு விருது அவருக்கு வழங்குவதில் நம்முடைய அமைப்பு பெருமை அடைகிறது. இவர் வந்து பட்டிமன்றம் அப்படின்னு சொன்னாவே இருக்கிற அத்தனை பேருக்கும் நடுவர் வந்து சாலமன் பாப்பையால தொடங்கி ராஜாவில தொடங்கி பாரதி பாஸ்கர் தொடங்கி அத்தனை பேரிடமும் பேசியிருக்கிறார். பல கல்லூரிகளில் இவர் நடுவராக பேசி அங்கு எல்லாம் நமது மரபை விதைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வேளாண் காவலன் என்ற விருதை வழங்குவதில் நம்ம அமைப்பு பெருமை அடைகிறது. நன்றி. இந்த விருது ஒண்ணு கொடுக்கணும்னு முடிவெடுத்ததே ஒருத்தருக்காக. அதுல வந்து சிறப்புகளை தேர்ந்தெடுக்கணும், ஒரு நவரத்னங்களை தேர்ந்தெடுத்தோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு ஆளுமை, இதற்காகத்தான் பணிபுரிவேன், இப்படித்தான் பணிபுரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பிரிட்டோராஜ் ஐயா அவர்களுக்கு வேளாண் காவலன் அப்படின்னு விருதை வழங்குவதில் நம்முடைய சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமும் தமிழ்நாடு இயற்கை உணவு கூட்டமைப்பும் மிகப்பெரிய பெருமை அடைகிறது.
ஐயா, விவசாயிகள் சார்பில் கொடுக்கக்கூடிய இந்த விருது நாளை தேசிய விருது ஐயாவுக்கு வரணும் என்று சேர்ந்த விவசாயிகள் சார்பாக வாழ்த்துறோம். நிச்சயமா வரணும். ஏன்னா விவசாயிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய, நீங்க வாங்கினா தமிழ்நாட்டில் வரக்கூடிய லட்சக்கணக்கான விவசாயிகள் வாங்கினதுக்கு சமம். அது போன்ற வாழ்த்துக்களை விவசாயிகள் சார்பாக தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் நல்வாழ்வில் புத்தாகம் படைத்து சத்தாக மிகுந்த சமுதாயம் எழுச்சி பெற மலர்ச்சியோடு மனமுவந்து பணியாற்றும் மகத்துவமே நாளும் வாழ்க நாளெல்லாம் வாழ்க அப்படின்ற ஒரு கவிதையோடு கொடுத்திருக்காரு. அவருக்கு இந்த மேடையில வாழ்த்துக்கள். செந்தில் அவர்களுக்கு இளங்கோ அவர்கள் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்ல ஒரு கரவொலி கொடுக்கிற வாழ்த்துக்கள்.
நம்ம விவசாயத்துல நஷ்டம் வர காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பட்டிமன்றம் இருக்கு. மிகப்பெரிய ஆளுமைகள் இந்த பட்டிமன்றத்துல பேச இருக்கிறாங்க. ஏன்னா கீழே இருக்க நம்முடைய விவசாய சொந்தங்கள் அனைவரையும் மேல கூப்பிடுவாங்க.